NH main ரோட்டில் இருந்து ஜஸ்ட் 300 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ப்ரீமியம் சைட்டான நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோரை வச்சு இந்த 4 BHK வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மீதி மூணு பெட்ரூம்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. கார்னர் சைட்டுங்கிறதுனால வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் எலிவேஷன் ஒர்க் செஞ்சுருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக ஃப்ரண்ட்டில் எல் ஷேப்பில் ஃப்ரண்ட் பால்கனியும் எல் ஷேப்பில் கார்னர் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு கூட கிளாஸில் செப்பரேட்டாக டோர் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டில் புதுசாக இருக்குது. நாலு பெட்ரூம்ஸையுமே பார்த்தீங்கன்னா 16க்கு 10, 16க்கு 16, 16க்கு 11 இந்த மாதிரி வேறு வேறு சைஸில் பிளான் பண்ணி அட்டாச்சு பாத்ரூம்ஸில் பார்த்தீங்கன்னா சென்டரில் கிளாஸ் பார்ட்டிஷன் வாலோட ட்ரை ஏரியா, வெட் ஏரியான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்டில் நீட்டாக இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஒரு அழகான 4 BHK semi furnished duplex type ஹவுஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை நார்த் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3.25 சென்ட், அதாவது 1425 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 28 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டியிருக்காங்க. இது கார்னர் சைட்டுங்கிறதுனால வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் டெக்ஸ்சர் ஒர்க்கோட அழகாக எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் என்ட்ரிக்காக நார்த் சைடில் சின்ன கேட்டும் கார் பார்க்கிங்காக ஈஸ்ட் சைடில் பெரிய கேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ. சைஸ் 27க்கு 14. தரைக்கு முழுவதும் டார்க் அண்ட் லைட் கலர் கான்செப்டில் ஃபேன்சியாக ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் பில்லருக்கு பூரா ஐவரி கலரில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்சர் ஒர்க்கும் வாலுக்கு மேட் ஃபினிஷில் வெர்டிஃபைட் டைல்ஸும் வச்சுருக்காங்க. இது Outside Bathroom. சைஸ் 7க்கு 4.25, இந்தியன் டாய்லெட் டைப். வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் பெரிய வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட main door. டீக் வுட் டோர் நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. டோருக்கு இன்னும் பாலிசிங் ஒர்க் பண்ணலை. பண்ணும்போது பார்க்க இன்னுமே நல்லாயிருக்கும். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால். சைஸ் 17க்கு 16. தரைக்கு முழுவதும் 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. வெஸ்ட் சைடில் ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. இது உட்டன் பூஜா கேபினெட், நார்த் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க.
சீலிங்க்கு ஃபுல்லாக ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் கோல்டன் கலர் ஸ்ட்ரிப் லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து கிச்சனுக்கு என்ட்ராரோ. என்ட்ரன்ஸில் உட்டன் பேனலிங் ஒர்க்கோட டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக சைடில் ஷோகேஸ் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு கூட இந்த வீட்டில் செப்பரேட்டாக ஒரு பெரிய கிளாஸ் டோர் கொடுத்துருக்கிறது புதுசாக இருக்குது. சவுத் ஈஸ்டில் கிச்சன் கம் டைனிங் சைஸ் 16க்கு 10. சென்டரில் கிரானைட் ஃபினிஷில் ஒரு பெரிய பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப் அமைச்சிருக்காங்க. டைனிங் ஸ்பேஸில் க்ராக்கரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்காக வாலில் இங்கே கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஜன்னல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டி கிரில்ல சென்டரில் சிஎன்சிக்கு டிசைன் பிளேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்க்க நல்லா இருக்குது. கிச்சனில் டேபிள் டாப்புக்கு பூரா கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஹேண்டில்லெஸ் டைப்பில் ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே எல் ஷேப்பில் பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூரா அதுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து டைனிங் ஸ்பேஸில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராரோ. சைஸ் 16க்கு 10. சென்டரில் ஹெட்போர்ட் டிசைனோட பெரிய உட்டன் காட்டும், ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் கார்னரில் ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom சைஸ் 8க்கு 5, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். சென்டரில் கிளாஸ் பார்ட்டிஷன் வால் அமைச்சு பாத்ரூமை ட்ரை ஏரியா வெட் ஏரியான்னு ரெண்டாக செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில clear toughened glass with SS ஹேண்டலோட கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே லாஞ்ச் சைஸ் 12க்கு 10. லாஞ்சிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இது மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 16க்கு 16. சீலிங் ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் சென்டரில் பெரிய உட்டன் காட்டும் ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் இன்பிட்வீனில் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க.
Attached bathroom size 4.75க்கு 10. Western toilet type. சென்டரில் கிளாஸ் பார்ட்டிஷன் வால் அமைச்சு பாத்ரூமை ட்ரை ஏரியா, வெட் ஏரியான்னு ரெண்டாக செப்பரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து ஈஸ்ட் சைடில் அமைஞ்சிருக்க தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோம். சைஸ் 16க்கு 11. இந்த பெட்ரூம்லேயும் மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு ஃபர்னிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது Attached Bathroom சைஸ் 6க்கு 4.5. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பெட்ரூம்ல இருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோம். சைஸ் 12க்கு 6. இது கார்னர் சைட்டுங்கிறதுனால ரெண்டு பக்கமும் கவர் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட்டில் எல் ஷேப்பில் பால்கனி பிளான் பண்ணியிருக்காங்க. இது fourth bedroom, guest bedroom. Size 11க்கு 10. தேவைப்பட்டால் இதை ஸ்டடி ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கார்னரில் எல் ஷேப்பில் பெரிய யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்ல இருந்து டெரஸ் போகிறதுக்கு மெட்டல் டோர் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Veerapandipirivu அடுத்து Mathampalayamல NH ரோட்லேருந்து ஜஸ்ட் 300 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 1 crore and 5 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.